வணக்கம் மக்களே, welcome back to N L Home Foods. N L Home Foods இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மிட்டாய் நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். இதை நிறைய பேர் லைக் பண்ணி கேட்குறாங்க. ஒரு ஆர்டர் புக் பண்ணுறாங்க, அவங்களே கண்டினியூஸாக ஒரு ஃபோர் ஃபைவ் அந்த மாதிரி புக் பண்ணுறாங்க. இதை நாங்கள் வந்து ஸ்டாக் வச்சு செய்யவே மாட்டோம். ஸோ ஆர்டர் வர வர, இதுன்னு இல்லை, எல்லாமே ஆர்டர் வர வர வந்து நாங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக நாங்கள் வந்து ஆர்டருக்கு நாங்கள் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த கருவேப்பிலை மிட்டாய் வந்து அவ்வளோ ஒரு வேர்த்துங்க. இது சாப்பிட்றவங்க வந்து நல்ல பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. ரெகுலராக ஆர்டர் பண்ணுற கஸ்டமர்ஸும் இருக்காங்க. சீக்கிரமாக நீங்களும் ஆர்டர் பண்ணுங்க.
உங்களுக்கு ஹேர் ஃபால் ஜாஸ்தியாக இருக்கா, இல்லைன்னா ஒயிட் ஹேர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கா, இது எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு மருந்து. இது ஒரே மருந்து. இதை நீங்கள் வந்து டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். அதே சமயத்தில் உங்களுக்கு நரை முடியும் வந்து கம்மியாகும். இளநரையை வந்து கண்டிப்பாக வராமல் தடுக்கும். இந்த கருவேப்பிலை மிட்டாயில் யூஸ் பண்ணுற ஒரு ஒரு பொருளும் அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குங்க. அதில் வந்து பேரிச்சப்பழம் யூஸ் பண்ணுறோம், சன்ஃப்ளவர் சீட்ஸு, பாதாம், பிஸ்தா, முந்திரி, மக்கான். மக்கானில் வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குங்க.
உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எடுத்துகிட்டு வர போகிறேன். இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ், கருவேப்பிலை மிட்டாய் இதெல்லாம் வாங்குனீங்கன்னா வந்து ஸ்பெஷல் gift தரப்போகிறேன். ஸோ நீங்கள் சீக்கிரமாக எங்கள் சேனலை புக் பண்ணுங்கள். உங்களோட மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி ப்ரிசர்வேட்டிவ்ஸே இல்லாமல் ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிட ஆரம்பிங்க.